சோசியல் கஷ்டமாக இருக்கா? இந்த வீடியோவில் இதை பார்த்து படித்து ஈஸியாக மார்க் வாங்க.
கீழே வச்சு. லெசன் செவன் ஜியாகிரஃபியில் இம்பார்ட்டன்ட் டூ மார்க் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா, the cropping seasons of Tamil Nadu. First name என்னென்னு கொடுத்துருக்கு, சொர்ணவாரி, சம்பா, நவரை. எந்த மந்த்துன்னு கொடுத்துருக்காங்க, சோயிங். அடுத்த ஹார்வெஸ்டிங் எப்போ, மேஜர் க்ராப்ஸ் எப்போ. இப்போ நேம் பார்த்தீங்கன்னா சொர்ணவாரியில் April, May, August, September, millets and cotton. Samba பார்த்தீங்கன்னா ஜூலை ஆகஸ்டில், ஜனவரி ஃபெப்ரவரியில், பேடி, சுகர் கேன். நவரை பார்த்தீங்கன்னா November, December, February, March, fruits, vegetables, cucumber, white watermelon. இதெல்லாம் இந்த மாதிரி ஈஸியாக படிச்சுக்கோங்க. இதில் ஈஸியாக இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து முக்கியமான கொஷின் பார்த்தீங்கன்னா, why Coimbatore is called Manchester of Tamil Nadu? நீங்கள் கொஸ்டின்லேருந்து எழுதலாம், Coimbatore is called Manchester of Tamil Nadu. இது கொஸ்டின்லேயே இருக்கும். நீங்கள் படிக்க வேண்டியது because there are number of textile mills. இதை படிச்சிட்டிங்கன்னா இது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின். இதை நல்லா படிச்சுக்கோங்க. Because there are number of textile mills. அவ்வளோதான் ஆன்சர். நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, important multipurpose project in Tamil Nadu. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மல்டிபர்பஸ் ப்ராஜெக்ட் எதெல்லாம்? Mettur dam, Bhavani Sagar dam, Sathanur dam, Papanasam dam, Amaravathi dam. இதை ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு இது எல்லாமே தெரியும். மேட்டூர், பவானி சாகர், சாத்தனூர், பாபநாசம் அண்ட் அமராவதி. நெக்ஸ்ட் முக்கியமானது பார்த்திங்கன்னா a mass rapid transport system, M R T S. இது வந்து ஒரு டெவலப்பிங் மெட்ரோ சிஸ்டம். இதனோட ஃபஸ்ட்டு அண்டர் கிரவுண்ட் ஸ்ட்ரெச் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னா சின்ஸ் மே டூ தௌசண்ட் செவன்டீனில் ஆரம்பிச்சது. அப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஏர்போர்ட்ஸ் அண்ட் சீபோர்ட். ஏர்போர்ட்ஸ் பார்த்திங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், திருச்சிராப்பள்ளி, மதுரை. சீபோர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை, எண்ணூர், துட்டிகோரின், நாகப்பட்டினம். ஸோ இந்த டூ மார்க்ஸ் கொஷின் நீங்கள் ஈஸியாக படிச்சிட்டிங்கன்னா இதில் டுவெண்ட்டி மார்க்ஸ் உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். Follow my channel, subscribe my channel.
இதே மாதிரி ஈஸியாக வீடியோ பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.